சர்வலோக வசியம். ஏமா அந்த வசியம் அப்படின்ற சொல்லுக்கே உரியவன் சந்திரன். சூரியனை பார்த்து நம்ம அழகுன்னு சொல்ல மாட்டோம். ஆனா சந்திரன் வளர்ப்பிறையில் இருந்தாலும் தேய்பிறையில் இருந்தாலும் அவர் அழகை ரசிக்காதவர்கள் யாருமே இல்லை. நேத்து உங்களெல்லாம் ஏன் தெரியுமா நீங்க அழகாகுங்க அழகாகுங்க உடம்ப பாருங்க இப்படிலாம் ஏன் சொன்னேன் தெரியுமா? நீங்க அதை மறுக்கவே முடியாது. ஒருவருடைய அழகுக்கு பின் வருவதுதான் காதல். நீங்க என்ன சொன்னாலும் காதல் வந்து ஒருவருடைய அழகை முதல் பார்த்து இவர் நமக்கு கணவரா வந்தா எப்படி இருக்கும், இவள் நமக்கு மனைவியால் வந்தா எப்படி இருக்கும், அப்படிதான் யோசிப்போமே தவிர அவருடைய ஹெல்பிங் மைண்ட் பார்த்தெல்லாம் நமக்கு காதல் வராது. அவருடைய தர்ம குணத்தை பார்த்தெல்லாம் காதல் வராது. உண்மைதானே? நீங்க என்ன சொன்னாலும் நான் ஏத்துக்க மாட்டேன். அப்ப என்னன்னா அழகுக்கு பின் வருவது காதல், அழகுக்கு பின் வருவது உறவு. அழகுக்கு நீங்க நல்லா இல்லைன்னா கூட உங்களை பிள்ளைங்க பேரண்ட்ஸ் மீட்டிங் கூப்பிடாது. நீ இப்படி பண்ற அப்படி பண்ற போமா, எப்ப பார்த்தாலும் வந்து நை நைன்னு பேசிக்கிட்டே வாயை மூடிட்டே உட்கார மாட்டியாமா, ஏமா வாயை திறந்து திறந்து பாக்குற செய்யும்ல. ஆனா உங்ககிட்ட ஒரு வசீகரம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த குழந்தை வந்து கூப்பிடும், இவங்க தான் எங்க அம்மா, இவங்க தான் எங்க அப்பா அப்படின்னு அதுவே போய் வாண்டடா இன்ட்ரோ பண்ணும். அப்ப அந்த வசியம் அப்படின்ற விஷயம் யாருக்குரியது? சந்திரனுக்கே உரியது. அப்ப அந்த வீட்டுல சந்திரனை ஆளுமை செய்கிற பெண் சிரித்த முகத்தோடு இருக்கணுமா? வந்துட்டியா வா, ஐயோ இவ்வளவு நேரம் நல்லா தான் இருந்தேன் அப்படின்னு சொல்றது நல்லா இருக்குமா? கிண்டல் பண்ணுவாங்க. அது எப்படி பிரச்சனை இல்லாம ஒரு பெண் சிரிச்ச முகத்தோட இருந்தா எல்லாம் கிடைச்சிருமா கிடைச்சிருமான்னு ட்ரோல் கூட வரும். ஆனா யதார்த்தம் இதுதானே. சந்தோஷமா பணம் இருக்கிற நேரத்துல நீங்க கவலையை மறக்கல. சந்தோஷமா நகை பணம் உங்களுக்கு இனம் புரியாத ஒரு வருகை இருக்கும் பொழுது உங்களை மறந்து நீங்க சிரிக்கல. துன்பம் இருக்கும் பொழுதுதானே அது வரமாட்டேங்குது. ஆனா இன்பம் இருக்கும் பொழுது அது யாருமே கூப்பிடாமே வருது. அது எப்படி? அப்ப அதை நம்ம என்ன பண்ணணும்னா உருவாக்கணும். அந்த ரெண்டாவது பாடல் சந்திரன் ஆட்சி கடகத்தில். சந்திரன் ஆட்சி கடகத்தில். இப்பதான் சொன்னேன். என்ன சொன்னேன்? நாலாம் பாவம் செயல்பட்டாதான் எல்லாமே கிடைக்கும்னு சொன்னேன் இல்லையா? இது வந்து நாலாம் பாவத்தை செயல்படுத்தக்கூடிய பாடல். நம்ம இடத்திற்கு தகுந்த மாதிரி உங்க அழகை மாற்றிக்கொள்ளுங்கள். திருமணத்திற்கு போறீங்களா? திருமண பெண் போல போங்க. ஆலயத்திற்கு போகிறீங்களா? ஆலயத்திற்கு இணையான ஒரு அழகு இருக்கு, அந்த அழகுல தெய்வ அழகுல போங்க. உங்களை பார்த்து யாருமே தேவையில்லாத எண்ணம் தோன்றாத தெய்வீக அழகோட ஆலயத்துக்கு போகணும். வீட்டுல இருக்கீங்களா, உடலாலும் மனதாலும் அழகு தோன்ற மாதிரி இருக்கணும். இறப்புக்கு போறீங்களா, அழகையே வெளிப்படுத்த முடியாத துக்கத்தில் போகணும். எல்லா இடத்துக்கு தகுந்தாற் போல இந்த உடலை நீங்க என்ன பண்ணிக்கணும், மாத்திக்கணும். அதுக்காக எல்லா இடத்துலயும் குருஜி அழகாதான் போக சொன்னாருன்னு போயிடாதீங்க. அப்பதான் சுக்கிரன் ஆக்டிவேட் ஆகும்னு சொன்னாரு அப்படின்னு போயிடாதீங்க. அதனால உங்க அழகு இந்த நிலவு எப்படி எல்லா நட்சத்திரத்தையும் தொடுது, அஸ்வினில ஒரு மாதிரி இருக்கு, பரணியில ஒரு மாதிரி இருக்கு, அமாவாசையில ஒரு மாதிரி இருக்கு, பௌர்ணமியில ஒரு மாதிரி இருக்குல்ல. அதனால இந்த மனசு எப்படி இருக்கணுமா, இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி மாத்திக்கணுமா. பிக்ஸ்டா உட்காரக்கூடாது. இந்த இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மாத்திக்கலன்னா இந்த உடம்பு மனசை வச்சுக்கிட்டு இந்த பூமியில நீங்க இருக்கிறதே வேஸ்ட். புரியுதுங்களா? பிடிவாதமா, ஓ ஓகே, அமைதியாயிட வேண்டியதுதான். இப்போ ஒரு இடத்துக்கு போறோம்னா இந்த இடம் எனக்கு நான் கம்ஃபர்ட், நான் இங்க இருக்க மாட்டேன். ஏன்னா நாத்தனார் மாமியார்கள்லாம் நிறைய இருக்காங்க சொல்றீங்கல்ல. இதெல்லாம் நீங்க என்ன பண்ணக்கூடாதுன்னா இந்த கம்ஃபர்ட்ல பார்க்கக்கூடாது. என்னடா பெண்களையே குருஜி சொல்றாரு, இந்த ஆண்களை பத்தி பேசவே மாட்டாருன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா மெயினா சொல்ற விஷயம் என்னன்னா, பிரச்சனையே இங்க இருந்து தான் ஆரம்பிக்குது. அவங்க கூட மறந்துடுவாங்க, நீங்க தான் ஞாபகப்படுத்துவீங்க. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, இடத்துக்கு தகுந்த மாதிரி மனதை வளைக்கக்கூடிய திறன் யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு மனதில் கவலை இருக்காது. அதனால இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை அனுமதிக்காதீங்க. இடத்துல இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி உங்களை அக்செப்ட் பண்ணிக்கிறதும் அதை தவிர்த்துக்கிறதுமா என்ன சூழலோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆனா பிடிவாதமா இருக்காதீங்க. எண்பது பேர் ஒரு பக்கம் இருக்காங்கன்னா நீங்க மட்டும் ஒரு பக்கமா இருக்காதீங்க. இந்த சார்ந்து சாரைகள் போல ஆடுகள் போல போறதுல ஒரு நல்ல பலன் இருக்கு. இந்த தனியா வர்றது நிறைய அடி வாங்கும். அடி வாங்குறது தான் தலைவன் ஆகும் அது அப்புறம். ஆனா இந்த புவி வாழ்க்கையில நம்ம எல்லாரும் போல உறவுகளை வசீகரிக்க சார்ந்து இருப்பதை தவிர பிரிந்திருப்பதால் ஒரு பலனும் இல்லை. உறவு பொய்யாக இருந்தாலும் உண்மையாக இருந்தாலும் பத்து பேரோட பதினோராவது பேரா நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்றீங்க இல்லையா, அது வார்த்தையோடு இல்லாமல் உடல் மொழியாலும் மனமொழியாலும் உங்களுடைய உண்மை இலக்கணம் என்னவோ அதை வெளிப்படுத்துங்கள். உங்களுடைய நேச்சர் கேரக்டரை வெளிப்படுத்துங்க. ஏன்னா அம்பாள் தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கால்ல. எதிரியா இருந்தாலும் சாப்பாடை போட்டுட்டு வந்துகிட்டே இருங்க.
அதுக்கு மேல துன்பம் வந்ததுன்னா அது வேறு. அதனால இறந்த கால முடிவுகளை வைத்து உடல் மொழிகளை எங்கும் இடம் பொருள் ஏவல் தெரியாமல் மாற்றாதீர்கள், அது உங்களுக்கு பிரச்சனை. அப்போ அதை வசீகரித்து கொடுக்கக்கூடிய பாடலே இந்த இரண்டாவது பாடல். வாகனம் வேண்டுமா, தாய் சுகம் வேண்டுமா, தாய் சொத்து வேண்டுமா, எல்லாத்துக்குமே இது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒன்றாய் அரும்பி பலவாய் திரிந்து. ஒரு உருளைக்கிழங்கு பொரியலா இருக்கு, சாம்பாரா இருக்கு, பஜ்ஜியா இருக்கு, மூலப்பொருள் ஒண்ணுதான். ஆனா தெரிகிறதெல்லாம் எப்படி தெரியுது? பலவா தெரியுது. அம்மா சக்தி நீதான், ஆனா நீ என்ன பண்றன்னா பல வடிவாக தெரிகிற. எப்படி தெரிகிற? பல வடிவாக, வண்ணமயமாக தெரிகிற, உலகம் எல்லாம் தெரிகிற. பூனா பூ மட்டும்தான், ஆனா அந்த வடிவம் வேற வேற மாதிரி தானே இருக்கு, அதனுடைய வாசனை வேற வேற மாதிரி தானே இருக்கு. ஆனா அதுக்கு பெயர் என்ன? பூ. பெண்ணுனா பெண்ணு தான், ஆணுனா ஆணுதான். ஆனா அதோடைய உணர்வுகள் எல்லாமே மாறி மாறி இருக்கு இல்லையா? இப்ப பெண்கள் என்னாலும் ஒரே மாதிரி கேரக்டராவா இருப்பாங்க? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்னு இருக்குல்ல. இப்ப ஆண்கள் ஒரே மாதிரி கேரக்டராவா இருப்பாங்க? ஒவ்வொருத்தருக்கும் ஒண்ணு ஒண்ணு மாறுது இல்லையா? அது போல இந்த அம்பாள் வந்து பல வகை வடிவாக இருப்பது போல இந்த கலியுகத்தில் பலவாறு இருக்கக்கூடிய மனிதர்களையும் பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய திறனை எனக்கு கொடு என்பது இதற்கு பொருள். நான் பல்வேறு தரப்பட்ட மனிதர்களுடைய மனதை கடந்து வரேன், ஆனா அந்த கடந்து வரதுல எனக்கு எந்த பிரச்சனையுமே இருக்கக்கூடாது. எல்லாமே எனக்கு வசியமா இருக்கணும். எல்லாமே எப்படி இருக்கணும்? வசியமா இருக்கணும்.